ப்ரிப்போசிஷன். இன்னைக்கு பார்க்க போற ப்ரிப்போசிஷன் வந்து டு. இதுக்கு தமிழ்ல கருத்து வந்து இக்கு. ஸோ ஒரு பிளேஸுக்கு முந்தி டு போறதால To office ஆஃபீஸுக்கு, To school ஸ்கூலுக்கு, To market மார்க்கெட்டுக்கு என்று மீனிங் வரும். அதே மாதிரி ஒரு வேர்புக்கு முன்னால டு போறதால டு ட்ரிங்க் குடிப்பதற்கு, டு ஈட் சாப்பிடுவதற்கு, டு பிளே விளையாடுவதற்கு என்று மீனிங் வரும். ஸோ ஒரு சென்டென்ஸ்ல ஒரு வேர்ப் வந்து ஒரு மூமெண்ட், ஒரு அசைவை, ஒரு நகர்த்தலை, அதே மாதிரி ஒரு எக்ஸ்சேஞ்ச் அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு பரிமாற்றம், அல்லது ஒரு டிரெக்ஷன், ஒரு திசை, அல்லது ஒரு டெஸ்டினேஷன், போய் சேரும் இடம் என்று இந்த நான்கு விஷயங்கள் வருமாக இருந்தால் so we can use to. Example, I am going to office. So இதுல ஒரு திசை, ஒரு டெஸ்டினேஷன் இருக்கு. ஸோ அதால வந்து நாம டு யூஸ் பண்ணலாம். So I am going to office, நான் ஆஃபீஸுக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். இப்படியான விஷயங்கள் டு யூஸ் பண்ண வரும்.